வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் காளிதாஸ். Welcome to my channel திக் திக் நொடிகள். இந்த சேனலில் அமானுஷ்யங்களை பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். இது ஒரு உண்மை சம்பவம். இந்த உண்மை சம்பவத்தை நம்மிடம் பகிர்ந்து கொண்டது என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருவர். பேர் தெரிவிக்க வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு உண்மை சம்பவம். இந்த உண்மை சம்பவத்தை என்னுடன் பகிர்ந்து கொண்டது என்னோடது நெருங்கிய நண்பர் ஒருவர். அவருக்கு ஒரு அத்தை. அத்தை என்றால் அப்பாவுடைய சின்னம்மா மகள். அந்த அத்தைக்கு ஒரு பெண் குழந்தையும் 2 ஆண் குழந்தையும். அந்த அத்தையுடைய மாமா உடல்நிலை சரியில்லாமல் 5 வருடங்களாக படுத்த படுக்கையில் இருப்பதால் பெண் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி வெளியூரில் வசிக்கிறார்கள். இரண்டாவதாக மூத்த பையன், அவருக்கு வரன் அமையவே இல்லை. காரணம், அப்பா படுத்த படுக்கையால் இருப்பதால் வரன் அமையவே இல்லை. இதை காரணமாக சொல்லி அவரும் தன்னுடைய நண்பர்கிட்ட அழுதிருக்கிறார் பல முறை. எனக்கு 34 வயது ஆகியும் திருமணம் ஆகவில்லை. காரணம், அப்பா உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருப்பதால். இதையே பலரும் சுட்டிக்காட்டி எனக்கு பெண் கொடுக்க மறுக்கிறார்கள் என்று அழுது கொண்டுள்ளார். இதை நண்பர் தன்னுடன் பகிர்ந்து கொள்ளும்போது நமக்கும் மனவேதனையாக தான் இருந்தது. 4 வருடம் கழித்து அந்த மாப்பிள்ளைக்கு வேறு ஒரு வரன் அமைந்து திருமணம் நடக்கிறது. திருமணம் நடந்து ஒரு வருடங்கள் கழித்து அப்பா முடியாமல் இருந்த அவர் மன விரக்தியில் அருகில் உள்ள கிணற்றில் விழுந்து இறந்துள்ளார். அன்று பொங்கல் நிகழ்வு உள்ளூரில் நடந்து கொண்டிருக்கிறது. வீட்டில் யாருமே இல்லை. அனைவரும் பொங்கல் வைக்க கோயிலுக்கு போயிட்டு வீட்டில் திரும்பி வந்து பார்க்கும்போது வீட்டில் ஆள் இல்லை. அக்கம் பக்கத்தில் தேடி பார்த்தும் அவரை கண்டுபிடிக்க முடியாதெல்லாம் அருகில் இருந்த கிணற்றில் எட்டி பார்த்திருக்கிறார்கள். அப்போதுதான் அவர் பிணமாக மிதந்துள்ளார். உடனே அங்கே இருந்தவர்கள் அனைவரும் கிணற்றில் இறங்கி அவரை மீட்டெடுத்து உடல் அடக்கம் பண்ணியிருக்கிறார்கள்.
அது நடந்து சுமார் 6 மாதம் கழித்து வீட்டில் முடங்கிய அனைவரும் வெளியில் எங்கேயாவது செல்ல வேண்டும் என்று அருகில் எங்கேயோ ஒரு கோயிலுக்கு சென்றிருக்கிறார்கள். மூத்த பையனுக்கு திருமணம் ஆகி 4 மாதங்கள் கழித்து தான் இளைய மகனுக்கும் மூத்த பையனுக்கு தாரம் கிடைத்த ஊர்லேயே சின்ன பையனுக்கும் பெண் கிடைத்து கல்யாணம் பண்ணியிருக்கிறார்கள். இருவரும் குடும்பத்தோடு தான் கோயிலுக்கு வந்திருக்கிறார்கள். அண்ணன் தம்பி இருவரும் மோட்டார் பைக்கில் வந்திருக்கிறார்கள். அம்மாவும் 2 மகன்களுடைய மனைவிமாரும் அத்தையுடன் வந்திருக்கிறார்கள். அம்மா, நாங்கள் 2 பேரும் பைக்கில் வருகிறோம், நீங்கள் 3 பேரும் பஸ்ஸில் வாருங்கள் என்று சொல்லிவிட்டு சாமி கும்பிட்டும் திரும்பியுள்ளார்கள். நமது நண்பருடைய அத்தை கணவர் இறந்து ஒரு வருடம் கழித்து அவருடைய மூத்த பையனுக்கு ஆண் குழந்தை ஒன்று பிறந்திருக்கிறது. இதற்கு இடையில் இளைய மகனுக்கும் கல்யாணம் நடந்து அப்போதான் நடந்துள்ளதாக தகவல் தெரிவித்தார். வெளியில் எங்கேயாவது செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு அருகில் இருந்த கோயிலுக்கு சென்றிருக்கிறார்கள் அனைவரும். அனைவரும் செல்லும்போது 2 மகன்கள் மட்டும் பைக்கில் வந்ததாகவும் அத்தை மற்றும் 2 மருமகள்களும் பஸ்ஸில் வந்ததாகவும் நண்பர் தெரிவித்தார். சாமி கும்பிட்டு விட்டு வீடு திரும்பியுள்ளார்கள். திரும்பும்போது முன்பு வந்தது போலவே 2 மகன்களும் பைக்கில் வந்திருக்கிறார்கள். அம்மா, நீ 2 பேரையும் கூட்டிக்கிட்டு பஸ்ஸில் வாருங்கள் என்று சொல்லிவிட்டு 2 பேரும் பைக்கில் சென்றிருக்கிறார்கள். இவர்கள் 3 பேரும் பஸ்ஸில் வீடு திரும்பியிருக்கிறார்கள். வீடு திரும்பி கொண்டிருக்கும்போது ரோடு வேலை பார்த்து கொண்டிருந்தவர்கள் சல்லிக்கல்லை ரோட்டு ஓரம் கொட்டியிருந்திருக்கிறது. சல்லிக்கல் இருந்ததை பார்க்காத தம்பி தான் வண்டி ஓட்டியுள்ளார். பார்க்காத தம்பி சல்லிக்கல் மீது வண்டியை ஏற்ற பின்னாடி இருந்த அண்ணன் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்கிறார். தம்பியும் நிலை தடுமாறி கீழே விழுந்து கால் முறிவு ஏற்பட்டு அவரும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். அண்ணன் இறந்ததை கேட்ட தம்பி கதறியுள்ளார். பின்பு அங்கிருந்தவர்கள் மொபைலை எடுத்து தம்பியிடம் நம்பரை வாங்கி அவருடைய அம்மாவுக்கும் மனைவிமாருக்கும் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். தகவல் தெரிந்தவுடனே பஸ்ஸில் சென்று கொண்டிருந்தவர்கள் அனைவரும் கீழே இறங்கி அங்கிருந்து வேறு பஸ் மூலமாக இறந்தவர் உடல் வைக்கப்பட்ட மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கே அவருக்கு போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டுள்ளது. போஸ்ட்மார்ட்டம் செய்து மறுநாள் வீட்டுக்கு உடலை கொடுத்திருக்கிறார்கள். அங்கே அனைவரும் கதறி அழுதிருக்கிறார்கள். அதன் பின்பு அவருடைய மகன் 6 மாதங்களே ஆனதால் என்ன நடந்ததென்றே தெரியாமல் விளையாடி கொண்டிருந்ததாக நண்பர் கூறும்போது நமது மனதை பதபதக்கும். இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு காரணம் ஹெல்மெட் அணியாமல் செல்வது தான். எங்கு சென்றாலும் கண்டிப்பாக ஹெல்மெட்டு போட்டுக்கொள்ளுங்கள், அப்போ தான் உயிரை காக்க முடியும். அவர் இறந்த பிறகு உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. உடல் அடக்கம் செய்து 3 நாள் கழித்து வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த மனைவியை கழுத்தை நெரித்து அமுக்குவது போல் கனவு கண்டதாக கதறியுள்ளார். இதை கேட்ட அனைவரும், இது ஒன்றுமில்லை அம்மா, கற்பனைதான், நீ நன்றாக உறங்கு என்று சொல்லிக்கொண்டு அனைவரும் மீண்டும் உறங்கியுள்ளார்கள். சிறிது நேரம் கழித்து உறங்கிய பெண்மணி குழந்தையை காணவில்லை என்று கதறியிருக்கிறார். என்னம்மா சொல்கிற, 6 மாத குழந்தை எங்கே போயிருக்கும் என்று தேடி பார்க்கும் பொழுது குழந்தை வீட்டிலிருந்து 100 அடி தூரம் தள்ளி இருந்திருக்கிறது. இந்த குழந்தையை நடக்கவும் முடியாமல் எப்படி இவ்வளவு தூரம் சென்றிருக்கும் என்று அனைவரும் திகைத்து போய் நின்றிருக்கிறார்கள். அதோடு குழந்தையை தூக்குவதற்காக அந்த இறந்தவருடைய தம்பியும் அம்மாவும் சென்று குழந்தையை தூக்கப்போது யாரோ அழுது கொண்டு குழந்தையை இங்கே விட்டு செல்லுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இருவரும் பயத்தில் என்ன செய்வதென்று அறியாமல், யார் நீங்கள், எதுக்கு இந்த மாதிரி சொல்கிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். அப்போதுதான், நான் தான் குழந்தையுடைய அப்பா, நான் இறந்தாலும் என்னுடைய ஆத்மா இங்கே தான் இருக்கிறது, எனக்கு குழந்தை வேண்டும், இல்லைனால் நீங்கள் இருவரும் இங்கிருந்து வீடு திரும்ப மாட்டீர்கள் என்று பயமுறுத்தியிருக்கிறது. அதை கேட்ட இருவரும் அங்கிருந்து கூச்சலிட அருகில் இருந்த அனைவரும் ஓடி வந்து இருக்கிறார்கள். உடனே அங்கிருந்த எதிர்மறையான சத்தம் எதுவுமே இல்லையாம். அதோடு குழந்தையை தூக்கி கொண்டு வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள். வீட்டில் உறங்க பயந்து கொண்ட அனைவரும் வெளியில் வேறொரு பூசாரியை பார்த்து விசாரிக்கும்போது அவர் சொல்லியிருக்கிறார், இவருடைய ஆத்மா இந்த குழந்தை மீது ஏவி கொள்ளும்போது பெரிய பிரச்சனை ஆயிரும், அதனால் இந்த ஊரில் இருக்க வேண்டாம், வேறு எங்காவது செல்லுங்கள் என்று அறிவுரை கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து ஒரு மாதம் கழித்து அந்த இறந்தவருக்கு சடங்குகள் அனைத்தும் செய்துவிட்டு அவருடைய மனைவி ஊருக்கு அங்கிருந்து அனைவரும் சென்று விட்டார்கள்.
அங்கே சென்ற பிறகும் இந்த தொல்லை ஓயவில்லையாம். வீட்டில் உறங்கும்போது ஜன்னல் கதவு உடைக்கப்படுவது போல் சத்தம் கேட்குமாம். கதவை தட்டுவது போல் சத்தம் கேட்குமாம். நள்ளிரவில் பயந்து கொண்ட அனைவரும் உறங்கவே முடியாது என்று கதறியுள்ளார்கள். அதன் பிறகு வெளியில் சென்று பார்த்து இதற்கு பரிகாரம் செய்து அந்த ஆன்மா அங்கே வராத அளவு செய்துள்ளார்கள். இதை கேட்கும்போது நமது நெஞ்சே பதபதக்குது. இந்த குழந்தை தற்போது 2 வயதாகிறதாம். அந்த பெண்மணிக்கும் வேறு ஒரு இடத்தில் திருமணம் செய்துள்ளார்கள். தற்போது நன்றாக இருக்கிறார்களாம். இது ஒரு உண்மை சம்பவம். இது போன்ற மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்துடன் உங்களை சந்திக்கிறேன். இந்த சம்பவம் பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் காளிதாஸ். Welcome to my channel தில் தில் நொடிகள்.